பார்த்து பார்த்து.
சரி சரி.
லக்கேஜ் எடுங்க தம்பி.
அடுத்து நாம என்ன செய்யணும்? ஆமா, சுப்பு கொடுத்த குறிப்பு சீட்டை பாருங்க.
குறிப்பு சீட்டா?
குறிப்பு சீட்டு எங்க போச்சுன்னு பாருங்க.
இங்க தானே வச்சிருந்தேன்.
நீங்க தானே வச்சிருந்தீங்க.
வணக்கம்.
எஸ்.
முதல் முறையா வெளிநாடு போறீங்களா?
ம்.
எனக்கு தெரியும் குறிப்புச்சீட்டுல என்ன எழுதிருக்குன்னு. ஏன் கூட வாங்க. Wheel chair. Thank you. இது உங்களுக்கு, அப்புறம் இது உங்களுக்கு. குறிப்புச்சீட்டுல இதுவும் எழுதிருக்கும், நீங்க நேரா ஃபிளைட்ல ஏறாதீங்கன்னு, கொஞ்சம் சுத்தி பாருங்கன்னு.
இதே போல நீயும் பறந்து போவ.
அப்படியா?
குறிப்புச்சீட்டுல ஷாப்பிங்க பத்தியும் எழுதிருக்குமே.
பார்க்க எப்படி இருக்கே?
And this is the lounge.
என்ன அழகான இடம்.
குறிப்புச்சீட்டுல வயத்து பசிக்கு சாப்பிடக்கூடாதுன்னு எழுதிருக்குமா?
டிஃபன் இருக்கே.
Thank you.
Thank you.
சாப்பிட்டதுக்கு அப்புறம் குட்டி தூக்கம். குறிப்புச்சீட்டுல இல்லாட்டாலும் கொஞ்சம் களைப்பாறணும்.
ஏதோ விழுது.
குறிப்பு சீட்டு கிடைச்சிருச்சே.
குறிப்புச்சீட்டுல இதெல்லாம் இல்லையேம்மா.
நாங்க தான் உங்க குறிப்புச்சீட்டு.
சொல்லாமலே கை கொடுப்போம், நீங்கள் சொல்லாமலே அறிவோம், பக்கபலமாயுடன் இருப்போம்.
வேர்ல்ட் கிளாஸ் ஏர்போர்ட்ஸை மட்டுமே இயக்குவதில்லை, உங்கள் பயணத்தில் சக பயணிகளாக திகழ்வோம். அதாணீ, நாங்கள் செய்து காட்டுவோம்.